Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா நேரடியாக உங்களது ராசி பலன்களை நீங்க டைரக்டாக பார்த்துக்கலாம் நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு மேல சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது அட்வான்ஸ் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ, உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் விஜயதசமி தினம் நண்பர்களே. புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறது அல்லது கல்வி சம்பந்தமான விஷயங்களை ஆரம்பிக்கிறது எல்லாத்துக்குமே இன்னைக்கு உகந்த ஒரு நாளுங்க. எனவே புதிய தொடக்கம் நீங்க இன்னைக்கு ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் சிறப்பான நல்ல ஒரு எதிர்காலத்தை பெறுவதற்கு உகந்த ஒரு நாளுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தருது நண்பர்களே. மேலும் நான்காம் இடத்துல சனி பகவானும், ஐந்தாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு சில பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய, சில புதிய நூதனமான பொருட்களை வாங்கக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். அந்த பொருட்களை நீங்கள் வாங்குவதன் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அந்த பொருள் உங்களது குடும்பத்திற்காக இருக்கலாம். ஸோ உங்களது வீட்டிற்கு தேவையான அல்லது உங்களது பர்சனல் வாழ்க்கைக்கு தேவையான சில முக்கியமான பொருட்களை வாங்கக்கூடிய பொருட்சேர்க்கை நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள் முதற்கொண்டு குடும்ப உறுப்பினர்கள் முதற்கொண்டு எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு தருவாங்க. இன்றைய தினம் உங்களுடைய கடன் சுமை உங்களுக்கு குறையக்கூடிய வகையில் நல்ல ஒரு ஆதரவு இன்னைக்கு பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களது கடன்களை தீர்ப்பதற்கு மற்றவர்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. எனவே அதன் மூலமாக நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு உங்களுக்கு சொல்லலாம். அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கக்கூடிய சண்டைகள், வேற்றுமைகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்பத்துல வேற லெவல்ல ஒற்றுமை அதிகரிக்கும், அன்பு பெருகும், ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை இப்பொழுது இருக்கு நண்பர்களே. உங்க மனசுல சில பேராசைகள் எத்தனை நாள் இருந்திருக்கலாம். அந்த பேராசைகள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது.
எனக்கு அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களது நல்ல மனமாற்றம் உண்டாகக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு நாள் முழுக்க உற்சாகமாக நீங்க பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். அதனால உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்கும் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு வந்து இன்னைக்கு திடீர் டிரான்ஸ்ஃபர் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அது நீங்க விரும்பிய மாற்றமாக இருக்கலாம். உங்களுக்கு இடமாற்றம் நீங்கள் விரும்பிய இடங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது வலுவாக இருக்குங்க. அதனால இன்னைக்கு நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணா போதுமானது. உங்களது ஃபியூச்சர் எப்படி அமையும், எதிர்காலத்திற்கு நீங்கள் என்னென்ன திட்டமிடல் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள், புதிய ஐடியாக்கள் நிறைய தோன்றக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. எனவே எதிர்காலம் குறித்த அதிகமான சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள். நீங்க இன்னைக்கு புதுசாக தங்கம் வாங்கணும், தங்க நகைகள் வாங்கணும், ஆடைகள் ஆபரணங்கள்லாம் வாங்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வம் நிறைந்து காணப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கணுங்கிறதுல ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரம் சந்தோஷமாக இன்றைய தினம் அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரத்துல சில முக்கியமான டெக்னிக், முக்கியமான சூட்சுமங்கள் எல்லாமே இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. வியாபாரத்துல மிகப்பெரிய தனலாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அனைத்து தொழில்களிலும் உங்களுக்கு நல்ல வகையில் அபார வளர்ச்சி பெறும் நண்பர்களே. உங்களது வியாபாரத்தை வந்து சின்னதாக இருக்கக்கூடிய கடை வந்து பெருசா மாத்துறது, அல்லது உங்களதுக்கு புதிதாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது, உங்களது பொருட்களை வந்து சந்தைப்படுத்துறதுல வந்து உலகளாவிய அளவில் விரிவுபடுத்துறது போன்றவற்றெல்லாம் இன்னைக்கு நீங்க செய்யலாம். இப்பொழுது கணிசமாக நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல இன்னைக்கு நிறைய டெக்னிக் நீங்க புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதனால முன்னேற்றம் கண்டிப்பா உங்களுக்கு எதிர்காலத்துல அதிகமாக கிடைக்கும். அந்த மாதிரியான நல்ல ஒரு அடித்தளம் அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலர் இன்றைய தினம் கொஞ்சம் டென்ஷனாக, கொஞ்சம் எரிச்சலாக உங்களது காதலர் இன்றைய தினம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அவருடைய மனநிலையை நீங்கள் அறிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த மாதிரி டென்ஷன் எல்லாமே வந்து பத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசுல வந்து தொத்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால காதல் வாழ்க்கையில பொறுமையாக இருங்க. உங்களது அன்புக்குரியவருக்கு நீங்கள் ஆறுதல் வார்த்தை சொல்வது அவசியம். அவருடைய பிரச்சனைகளுக்கு நீங்கள் அருமருந்தாக இருக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. நீங்களும் சேர்ந்து எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி அவரை எதுவும் சொல்லிடாதீங்க, அவர்கிட்ட எதுவுமே தவறாறு பண்ணாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்க காதலர் கூட இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெருமை மிக்க நிறைய தருணங்கள் அமையும். குழந்தைகள் சாதனைகள் செய்வதன் மூலமாக உங்களை பெருமைப்பட வைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியமாக இருப்பீங்க. குடும்பத்துல அமைதி பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமை பெருகும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்திட்டு நீங்க முடிந்த வரைக்கும் பயமே இல்லாத நல்ல ஒரு ஒரு தைரியமான ஒரு உணர்வுகள் வந்து ஏற்படுத்திக்கணுங்க. மனசுல தைரியம் நீங்க வச்சுக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு உங்களது உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்க வந்து உடம்பு சரியில்லைங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு உண்மையிலேயே வந்து சில டயர்ட்னஸ் கொண்டு வந்துடும். ஸோ அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. நாளோட பிற்பகுதியில உங்களுக்கு கொஞ்சம் நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நண்பர்கள் அல்லது மிகப்பெரிய வெற்றிசாலிகள் உங்க நண்பர்களாக இருந்தால் அவங்க கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது நல்லது நண்பர்களே. நீங்க ட்ரெண்டிங்கான நல்ல ஒரு புதுமையான ஐடியாக்கள் கொண்ட நண்பர்களுடன் நீங்க அதிகமான ஒரு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொண்டு முடிந்த அளவுக்கு அவர்களோட நேரத்தை செலவிடுவது உங்களுக்கும் நல்ல ஒரு எதிர்காலத்திற்கான நல்ல வளத்தை கொண்டு வந்து சேரும் நண்பர்களே. இன்னைக்கு அதுக்கு போதுமான அளவுக்கு உங்களுக்கு நேரமும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு ஓய்வு நேரம் கிடைச்சதுன்னா அந்த ஓய்வு நேரத்துல உங்களுக்கு ஆசைகள் இருந்தால் அந்த ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்க பயன்படுத்துவீங்க. இன்றைய தினம் பொழுதுபோக்குகளாக உங்களுக்கு விரும்பிய புத்தகங்கள் படிப்பது அல்லது பாடலை கேட்பது போன்றவற்றெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
இப்பொழுது திருமண வாழ்க்கையை மிக மிக சிறப்பாக அமையணும் அப்படின்னா நீங்கள் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தி நேரத்தை செலவிட வேண்டியது நண்பர்களே. நீங்கள் பாட்டுக்கு பணம் தான் முக்கியம் அல்லது உங்களோட பொழுதுபோக்குகள் தான் முக்கியம் ஓடிட்டே இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை துணை கூட எப்படி நீங்க இணக்கமாக இருக்க முடியும்? அதனால ஒருவருக்கொருவர் போதுமான நேரத்தை செலவிட வேண்டியது உங்களது இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக நல்ல ஒரு பாண்டிங் இல்லற வாழ்க்கையில் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகள் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கிறது. சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். பண வரவுகள் நாளுடைய பிற்பகுதியில் அதிகமாக கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக மகிழ்ச்சியாக இருக்குங்க. வேற லெவலில் குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் இருக்கிறது. தொழில் அபார வளர்ச்சி பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. கணிசமான பெரிய லாபம் தொழிலில் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தினம் உயர் அதிகாரிகளை பற்றிய நல்ல ஒரு புரிதல் அலுவலக பணியில் ஏற்படும் நண்பர்களே. இன்டர்நெட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த தினம் புதிதாக நிறைய ஆர்வம் முன்னிக்க நிறைய ஐடியா உங்களுக்கு உங்க துறையில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பேராசைகள் அகலும். வியாபாரிகள் டெக்னிக்கலான சில விஷயங்களை தெரிஞ்சுக்குவீங்க. இந்த தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய சில புதிய பொருட்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இந்த தினம் இருக்கு நண்பர்களே. எனவே பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. கடன் சுமை குறையக்கூடிய ஒரு நாள். அதுக்கு கூட இருக்கவங்க உதவி செய்வாங்க. உற்சாகமான நாள்னு இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் எயிட், எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறையக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். புதிதாக தங்க நகைகள் வாங்கணும், ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்ட்டு ஆர்வம் சிந்தனைகள் எல்லாம் மேம்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாள், குடும்பத்தோட இருக்கக்கூடிய இணக்கமான சூழ்நிலை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்துல சில புதிய டெக்னிக்கெல்லாம் நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. உங்க எதிர்காலத்திற்காக நிறைய திட்டமிடல் மேற்கொள்ளுவீங்க. நிறைய புதிய ஐடியாக்கள் தோன்றக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சூட்சுமங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாள். ஃபியூச்சர் குறித்து சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்க துறையில புதிய ஆர்வம் ஏற்படுங்க. இன்டர்நெட் சம்பந்தமான விஷயங்களை கத்துக்கிறதுலயும் உங்களுக்கு நிறைய ஆர்வம் உண்டாகும். இன்டர்நெட் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. மனசுல இருக்கக்கூடிய அதிகமான ஆசைகள், பேராசைகள் எல்லாமே இன்னைக்கு காணாமல் போகும். அது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு நல்ல வளத்தை ஏற்படுத்தி தரும். உயர் அதிகாரிகள் பற்றிய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய நாளாக அலுவலக பணிகள் அமையும் நண்பர்களே. சின்ன சின்ன கடன்கள்லாம் அடிச்சு முடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகள், ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பேராசை உங்களுக்கு குறையக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.